நீங்கள் எப்போதாவது யோசித்து பார்த்திருக்கிறீர்களா, நம் உணர்ச்சிகளின் கயிறு யார் கையில் இருக்கிறது என்று? சிலர் தங்களை அறியாமலேயே அந்த கயிற்றை அடுத்தவர்கள் கையில் கொடுத்து விடுகிறார்கள். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது மேகலா. சமூக வலைதளங்களில் ஒருவர் தவறாக கருத்து தெரிவித்தால் போதும், அவர்கள் மனது உடைந்து போய்விடும். அவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கும் சோகமாக இருப்பதற்கும் அடுத்தவர்களுடைய செயல்கள் தான் காரணமாக இருக்கிறது. அவர்கள் ஒரு மாதிரி பொம்மலாட்டத்தில் இருக்கும் பொம்மைகளைப் போல இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் அந்த கயிற்றை பத்திரமாக தன் கையிலேயே வைத்திருப்பார்கள். அதிகாரி கடுமையாக பேசினாலும் சரி, அவருடைய மனநிலை சரியில்லை போல என்று நினைத்து அவர்கள் வேலையில் கவனம் செலுத்துவார்கள். நண்பர்களுடைய பதிவை பார்த்தால் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நல்லது என்று நினைத்துவிட்டு அடுத்த பதிவுக்கு போய்விடுவார்கள். அவர்களுடைய மன அமைதியை அவர்களால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். இந்த இரண்டு பேருக்கும் இருக்கும் வித்தியாசம் என்ன? அதிர்ஷ்டமா? இல்லவே இல்லை. அவர்கள் புரிந்து கொண்ட ஒரே விஷயம் இதுதான். வாழ்க்கை என்பது நமக்கு என்ன நடக்கிறது என்பது இல்லை, நடப்பதற்கு நாம் என்ன அர்த்தம் கொடுக்கிறோம் என்பதுதான். ஒரு சம்பவம் என்பது ஒரு வெறும் கல் போன்றது. அதை எடுத்து அடுத்தவர்கள் மேல் எறிந்து காயப்படுத்தவும் முடியும், அதையே ஒரு சிற்பமாக செதுக்கி ரசிக்கவும் முடியும். அந்த கல்லை என்ன செய்ய வேண்டும் என்ற தேர்வு நம்முடைய கையில் தான் இருக்கிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் நிறைய பேர் இருக்கும் ஒரு கூட்டத்தில் ஒரு யோசனை சொல்கிறீர்கள், ஆனால் யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே இரண்டு விதமான அனுபவங்கள் இருக்கின்றன. முதல் அனுபவம், நான் சொன்னால் யாருமே மதிப்பதில்லை, எனக்கு திறமையே இல்லை என்று நினைத்து மனது உடைந்து போவது. சரி, இந்த யோசனை வேலைக்கு ஆகவில்லை, இதை இன்னும் எப்படி மெருகூட்டலாம், இல்லை என்றால் வேறு என்ன புதிதாக யோசிக்கலாம் என்று அடுத்த கட்டத்திற்கு செல்வது. சம்பவம் ஒன்றுதான், ஆனால் உங்கள் மனநிலை இரண்டு. அந்த வித்தியாசத்தை உருவாக்கியது நீங்கள் கொடுத்த அர்த்தம்தான். அப்படி என்றால் இதற்கு என்ன தீர்வு? இதற்கு இரண்டு சக்தி வாய்ந்த வழிகள் இருக்கின்றன. முதல் வழி, உங்கள் புதையலை பாதுகாப்பது. உங்கள் மன அமைதிதான் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய புதையல். அதை மலிவான விஷயங்களுக்காக விட்டு கொடுக்காதீர்கள். அடுத்த முறை ஒரு சின்ன விஷயம் உங்களை கோபப்படுத்தும் போது மனதுக்குள் இந்த கேள்வியை கேளுங்கள்: இந்த அற்பமான விஷயத்திற்காக என் விலை மதிப்பில்லாத மன அமைதியை நான் பணயம் வைக்க வேண்டுமா? பதில் நிச்சயம் இல்லை என்பதாகத்தான் இருக்கும். இரண்டாவது வழி, ஒரு நொடி நிதானம். எந்த ஒரு சம்பவத்திற்கும் உங்கள் எதிர்வினைக்கும் நடுவில் ஒரு சின்ன இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியில்தான் உங்களுடைய சக்தியும் சுதந்திரமும் இருக்கிறது.
யாராவது உங்களை காயப்படுத்தினால் உடனே பதில் சொல்ல வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஒரு நொடி நிறுத்துங்கள். மனதுக்குள் ஒன்று முதல் மூன்று வரை எண்ணுங்கள். அந்த சின்ன இடைவெளி உணர்ச்சிகளுக்கும் அறிவுக்கும் நடுவில் ஒரு பாலத்தை உருவாக்கும். இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு அற்புதம் நடக்கும். உலகம் அதனுடைய சக்தியை உங்கள் மேல் இழந்துவிடும். அடுத்தவர்களுடைய வார்த்தைகளும் செயல்களும் உங்களை பாதிக்காது. உண்மையான சக்தி சத்தமாக கத்துவதில் இல்லை, அமைதியாக கவனிப்பதில் தான் இருக்கிறது. உங்கள் உணர்ச்சிகளின் கயிற்றை உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் கதையை நீங்களே எழுதுங்கள். நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையின் இயக்குனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். அன்புடன் மேகலா.